ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த கடனை வசூல் பண்ணுற விஷயமா நம்ம தமிழ்நாடு அரசு புதிய சட்டம் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கான மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது சட்டமாக ஆச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வர இருக்கும் இந்த புதிய மசோதாவில் புதிய சட்டத்தில் வந்து என்னென்னலாம் இடம்பெற்றிருக்குன்னா, கடனை வந்து வலுக்கட்டாயமாக வசூல் செய்தால் கண்டிப்பாக மூணு வருஷம் சிறை தண்டனை வந்து இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுவும் பிணையில் வெளிவர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், வலுக்கட்டாய கடன் வசூலால் கடன் பெற்றவர்களாம் தற்கொலை செய்து கொண்டா கடன் வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தின் மீதும் சம்மந்தப்பட்ட ஊழியர்கள் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், சிறை தண்டனையும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம், கடன் பெற்றவரையோ இல்லை அவங்களுடைய குடும்பத்தினரையோ நிறுவனங்கள் மிரட்டவோ பின்தொடரவோ அவங்களுடைய சொத்துக்களை பறிக்கவோ கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. நாலாவது விஷயம், கடன் பெற்றவருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள இந்த பூசல்களை தீர்த்து வைக்க குறை தீர்ப்பாயரை அரசாங்கம் நியமிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கு. இது சட்டமாக ஃபார்ம் ஆச்சுன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வருவாங்க. இருந்தாலும் என்னுடைய ஸ்மால் ரெக்வஸ்ட்டு, உங்களுக்கு கடன் அவசியம் தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க. வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிய கடனுக்கான தவணை அமௌண்ட் மாதம் மாதம் கட்ட முடியுமா, நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு அதை கட்ட முடியுமா, அதை யோசித்து கரெக்டான அளவுக்கு வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கடனே இல்லாமல் வாழ பாருங்கள். அப்படியே கடன் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க வந்து நீங்கள் பணம் மாதம் மாதம் கட்டி தீர்க்க பாருங்கள். இது மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.